ஃபோனுக்கு தேவை டாப் அப், பொண்ணுங்களுக்கு தேவை மேக்கப். அதுதான் எங்க கான்செப்ட்.
என்னடி சொல்ற? நீ என்ன சொல்ற? என்னடி சொல்ற?
சார், ஃபோனுக்கு தேவை டாப் அப்பு, பொண்ணுங்களுக்கு தேவை மேக்கப்பு. ஆனால் அதுக்கு பசங்களுக்கு இருக்கணும் சார் பேக்கப்பு. பேக்கப்பே இல்லாட்டி நாங்கள் என்ன சார் பண்ணுறது சொல்லுங்கள்.
ஆடுறா சக்க அரசக்க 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 அரசக்க.
மூணு மணி நேரம் என்னங்க பண்ணுவீங்க? Three hours.
அது வந்து எங்களுக்கு பேஷன்.
இந்த பொழப்புக்கு அருணாக்கத்துல தூக்கு மாட்டி தொங்கலாம்.
ஒன்னு ஒன்னும் பண்ணும்போது எங்களுக்கு ஒரு பேஷன் இருக்கும். முதல்ல ஒரு கலர் ஐ ஷேடோஸ் போட்டு பார்ப்போம், நல்லா இருக்கான்னு. அது
நல்லா இருக்கா? நல்லா இருக்கா சொல்லுங்க.
கரெக்டா செட் ஆகலன்னா வேற ஷேட்ஸ் போட்டு பார்ப்போம், Dresses change பண்ணி பார்ப்போம். சோ அதுக்கு எங்களுக்கு டைம், அதாவது த்ரீ ஹவர்ஸ் அவங்களுக்கு ரொம்ப நேரம் இருக்கலாம். ஆனா எங்களுக்கு just it goes in three minutes.
எது ரொம்ப டைம் எடுக்கும்? இந்த ஐலைனர் பண்றதா, இல்ல லிப்ஸ்டிக்கா, இல்ல ஹேர் கரெக்ட் பண்றதா, எது ரொம்ப டைம் எடுக்கும்?
என்னடா லுச்சாத்தனமா பேசிக்கிட்டு இருக்க? என்னடா பேத்தனமா பேசிக்கிட்டு இருக்க? பேத்தனமா
பேத்தனம்.
ஒரு அர்ஜென்ட்டான வேலைக்கு போறோம், வெளியில போறோம்னு சொல்லும் போது இவ்வளோ டைம் பண்ணி நாங்க எப்படி சார் போறது?
வாய்ப்பில்லை ராஜா, வாய்ப்பு கிடையாது.
அவங்களோட இது ஃபுல்லா ஃபினிஷ்ட் ஆன பிறகுதான் அவங்க கிளம்புவாங்களே தவிர, ஒரு அர்ஜென்ட்னு அதுக்கேத்த மாதிரி சும்மா லைட்டா இப்படி கிளிப்பை போடுவோம், ஏதோ பவுடர் போட்டு லிப்ஸ்டிக் போடுவோம்.
அதெல்லாம் சொல்லக்கூடாது, அதெல்லாம் சொல்லக்கூடாது. ஏன் சொல்றடி? அதெல்லாம் நீ சொல்லக்கூடாது. வா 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 வா.
ஒரு அவசரம் டக்குன்னு கிளம்பி போகணும்னா அப்ப என்ன பண்ணுவீங்க?
எங்க தெரிஞ்சவங்க டெத்துக்கே நான் லைட் பிங்க் லிப்ஸ்டிக் யாருக்கும் தெரியக்கூடாதுன்னு போட்டு போனேன்.
வெக்கமா இல்ல?
என்ன வெக்கம்?
கடுப்பாகும் சார். எதுனா ஐலைனர் வைப்பாங்க சார், அது கொஞ்சம் அப்படி ஸ்லைட்டா வெளியே வந்துட்டுமே உடனே ரெஸ்ட் ரூம் போ.
ஆ.
இன்னும் நான் சொல்லவே இல்ல. சொல்ல ஆரம்பிச்சேன்னா நாண்டுகிட்டு செத்து போயிருவேன்.
சோப் எடு, அப்படியே ஃபேஸ் வாஷ் தான், அதை லைட்டா கழுவிடுவாங்க, அப்படியே இந்த பக்கம் போயிடும். ஐயோ என் சீக்ஸ்ல இருக்க அந்த ரோசி எல்லாம் போயிடுச்சே.
யாரா நீங்களா? யாருப்பா நீங்க?
ஏதோ காஃபியோ பாலோ இல்ல வேற ஏதாச்சும் ட்ரிங்க் மாதிரி ஏதாவது கொடுத்த வச்சுக்கோங்க, குடிக்கவே மாட்டேன். ஏன் சொல்லுங்க? அந்த லிப்ஸ்டிக் போயிடும்.
rockers dot net.
உங்க பாயிண்ட் ஆஃப் வியூல இருந்து ஒரு லிப்ஸ்டிக் அழிஞ்சா எவ்வளவு சங்கடமா இருக்கும்?
ரொம்ப மனசு கஷ்டமா இருக்கும்.
ஆ.
தூங்கி அந்த போது பசிக்கு தான் செய்யும். அம்மாட்ட இது செய்யுங்க அதை செய்யுங்கன்னு சொல்லுவோம். நாங்க மேக்கப் பண்ணதுக்கு அப்புறம் எங்க அழகுல மயங்கி.
யார் நீயா? அது என்னமா அப்ப கொஞ்சம் கூட வெக்கப்படாம பேசிட்ட?
முகம் அவ்வளவு சந்தோஷமா இருக்கும், எனர்ஜி ஆயிடும். டிஃபனாவது இதுவாது நீயே குடின்னு சொல்லிட்டு போயிடுவோம்.
உன் சாவாசமே வேணாம் போடி.
காலேஜ் போகும்போதே வேக வேகமாக கிளம்புறது. கிளம்பிட்டு நம்ம கொஞ்ச நேரம் போய் உத்து பார்த்தோம்னா என்னம்மா ரொம்ப அழகா இருக்கனா?
லேடிஸ் கெட்டப்ல உன்னை விட நான் ரொம்ப அழகா இருக்கேன்ல.
கண்ணாடியை பார்த்துட்டு ஒரு டான்ஸ் ஆடி பார்த்துட்டு கிளம்புறது.
ஆ. கண்ணாடி பார்த்து டான்ஸ் ஆடி பார்த்து.
ஆமா.
எல்லா போஸ்ட்லயும் எப்படி இருக்கணும்னு தெரிஞ்சுக்கணும்ல.
வாங்க ஆடி பார்ப்போம். வாங்க வாங்க வாங்க. எப்படி பண்ணுவீங்க கண்ணாடி முன்னால?
சொக்க தங்கம் சொக்க தங்கம் ஜுவல்லரி, சொக்க வைக்கும் சொக்க வைக்கும் ஜுவல்லரி.
ஒரு கண்ணாடி இருக்கு உங்க முன்னால. ஆ, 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 ஏப்பா ஏப்பா, இல்ல இல்ல, திரும்ப திரும்ப, once more once more once more once more.
அது
அவங்க ரொம்ப பண்ணுவாங்க சார், பார்க்கும்போது நம்மளுக்கே கடுப்பாயிடும்.
கடுப்பேத்துறார் my Lord.
பேச கொஞ்சம் நல்லா இருக்காமா, மேக்கப் கரெக்டா இருக்கா, இல்ல உங்க உங்களுக்கு பார்க்க எப்படிமா இருக்கு, என்ன பாப்பாங்களா?
பசங்க என்ன மாதிரி பொண்ணுங்கெல்லாம் பாப்பாங்களா?
எனக்கு ஒரு ஒரு இதுவா இருக்கும், ஏன் நம்ம ஓவரா மேக்கப் பண்ணாதம்மா, லைட்டா போங்க, இயற்கைக்கு அழகே தேவையில்லை.
பாருப்பா, உடம்பெல்லாம் புல்லரிச்சு போச்சு.
சார் மேக்கப் போடுறது அப்படின்றது யூஸ்வலா எல்லா கேர்ள்ஸ்க்குமே பிடிக்கும்.
Definitely definitely.
வெளியில அப்படி கிளம்பி போறப்போ அவங்க அப்படி மேக்கப்லாம் பண்றப்போ அதை பாக்குறப்போ கொஞ்சம் கன்சர்வேட்டிவ் தாட்டோட இருக்கிற உங்களுக்கு வருகிற கோபமும் எரிச்சலும் என்ன?
ஏதோ சொல்ல சொல்றீங்க? தராசு கீழே காந்த ஓட்டணும் சொல்லவா, இல்ல இவர் அடிக்கிற கமிஷன் சொல்லவா, இல்ல உண்மையை சொல்லக்கூடாது என்ன மிரட்டல் சொல்லவா?
அவங்க அழகா போகும்போது பின்னால யாராவது பார்த்து அவங்க சைட் அடிக்கும் போது எனக்கு ரொம்ப கோவமா இருக்கும், ஆத்திரமாவும் இருக்கும். வீட்டுல வந்து சாத்தனம் போல இருக்கும்.
சித்தப்பா போ சித்தப்பா. கருமாந்திரம். ஐயோ ஐயோ.
மேக்கப் அதிகமா போட்டு போனா பிடிக்கும் எனக்கு.
ஆ அது ஓகே. பட் நீங்க இப்படி மேக்கப் அதிகமா போட்டு போறப்போ பசங்க பின்னால இருந்து பாக்குறாங்க.
நான் பார்க்க மாட்டேனா?
பின்னாடி வந்துட்டு இருக்காண்டி, பாக்கிறதுக்கு கிராக் மாதிரி இருக்கான்.
இப்போ இவங்க கேக்குறாங்கல்ல, அது வந்து அந்த ஒரு நர்வஸ்னஸ் இருக்குன்னு, அது ஆஸ் அ பேரண்ட் அவங்களுக்கு கண்டிப்பா இருக்கும்.
இருக்குல்ல, இல்லன்னா அரிசி கடை நடத்த முடியுமா?
நம்ம கலாச்சாரம் அது இல்லைங்க. இருபது வருஷத்துக்கு முன்ன இருந்த மேக்கப் இப்ப கிடையாது.
அது எப்படா முடியும்?
கலாச்சார அடிப்படையில நீங்க அதை பேசுனீங்கன்னா மேக்கப் வந்து நம்ம யாருமே வந்து சோப் கூட யூஸ் பண்ண முடியாது.
ரத்தம் கக்கியா? என்னடா ரொம்ப பயமுறுத்துறீங்க அண்ணே.
இல்ல சோப்பு யூஸ் பண்றதுன்னா நம்ம சுத்தத்துக்காக பண்றோம்.
அதுதான் என்னோட ஒரு அழுத்தமா
மேக்கப் லிப்ஸ்டிக் வந்து சுத்தத்துக்காக பண்ணல.
கெமிக்கல் பாயிண்ட் பாத்தீங்கன்னா கெமிக்கல் பாயிண்ட் பாத்தீங்கன்னா நீங்க அப்படி யோசிங்களேன்.
ஐயோ, எந்த ட்ரெண்ட்ல பேசினாலும் எந்த ரூட்ல போனாலும் விடவே மாட்டேங்கிறானே, நான் என்ன பண்ணுவேன்?
இல்ல இல்ல, அவங்களுடைய பாயிண்ட் ஆஃப் வியூல நாளைக்கு பொண்ணை பத்தி யாராவது நாலு வார்த்தை தப்பா பேசுவாங்க அப்படின்னு பயப்படுறாங்க.
ஏன் மாப்பிள இவ்வளவு பயம் உள்ளவன் ஏன் தனியா வேலை மாப்பிள்ளைய காணா?
ஆனா நீங்க போனதுக்கு அப்புறம் பசங்க எல்லாம் சேர்ந்து கமெண்ட் அடிக்கிறது உங்களுக்கு தெரியுமா?
ஓ, அப்படியா விஷயம்.
ச- சரி, நீங்க எல்லாம் போனதுக்கு அப்புறம் நாங்கெல்லாம் கமெண்ட் அடிக்கிறது உங்களுக்கு தெரியுமா? சொல்லுங்களேன் எனக்கு முதல்ல.
என்ன பத்தி இந்த ஆள்கிட்ட எடுத்து சொல்லு.
என்னத்த சொல்றது?
எதையாச்சும் சொல்லியா?
அப்படி மேக்கப் போட்டுட்டு போற பொண்ணுங்க பின்னாடி ஒரு நாலு பசங்க கொடுக்க அந்த வல்கர் கமெண்ட் நம்ம காதுல கேட்கும்போது ஏன்டா பொண்ணா பிறந்தோம் அப்படின்னு தோணுது சார்.
என்னம்மா நீங்க இப்படி பண்றீங்களாமா?
அப்படி ஒரு கமெண்ட் கொடுக்குறாங்க சார் அந்த மேக்கப் போட்டுட்டு போகும்போது பாய்ஸ் பாத்தீங்கன்னா. நான் நார்மலா கேட்கிறேன், பொண்ணுங்க மட்டும் தான் மேக்கப் போடுறாங்களா?
இந்த இடம் தான் தெரியல இடம். மனசை தேத்திக்கங்க, பயந்துற.
பாய்ஸ் சைட் பான்ஸ் டிசைன்ஸ் என்ன வைக்கிறது இல்ல சார், இங்க எடுத்து வந்து மீசையோட சேர்த்து வைக்கிறாங்க சார். நாங்க அப்படியா கமெண்ட் கொடுத்துட்டு இருக்கோம்?
அப்படித்தான்டா பேசுவேன், அப்படித்தான் பேசுவேன்.
ஏங்க திட்டிக்கிட்டாங்க? திட்டாம
நீ பொத்திட்டு உட்கார்ற.
சரி, அப்போ கமெண்ட் கொடுக்குறவங்க மேல தப்பா, மேக்கப் போடுறவங்க மேல தப்பா?
சுவாமி
எப்படி சொல்றது, அந்த முள்ளு மேல சேலை பட்டாலும் சேலை மேல முள்ளு பட்டாலும் பாதிப்பு சேலைக்கு தான். சோ நம்ம ஒழுங்கா இருந்தா பசங்க கமெண்ட் கொடுக்க வேண்டிய அவசியம் கிடையாது இல்ல சார்.
ஆமா, இருபது வருஷமா உனக்கு கூட வச்சிருக்கிறோம்ல.
ஆமா, ஆமா ஆமாங்க ஆமா.
எங்களுக்கு இது தேவைதான்.
சோ அதனால நம்ம அதை ப்ளேம் பண்ண முடியாது சார். மேக்கப்ன்றது தனிப்பட்ட விஷயம். அது அவங்களுக்கு நமக்கு பிடிச்ச மாதிரி தான் நம்மள வச்சுக்க முடியும் தவிர.
அப்போஸ் அப்போஸ்ங்க, அப்போஸ்னா ஆமான்னு அர்த்தம்.
குளுக்கோஸா?
இன்னொருத்தவங்களுக்கு பிடிச்ச மாதிரி நம்மள மாத்திக்க முடியாது.
அப்படி எனக்கு பிடிச்ச மாதிரி தான் இருக்க முடியும். நான் நீ சொசைட்டில இருந்து அலோன் ஆக்கப்படுவேன்.
எப்படி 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 எப்படி?
எதுக்கு இத்தனை எப்படி?
இல்ல எப்படிப்பா?
எதுக்கு இவ்வளவு சத்தமா?
எப்படி
அப்படி?
ஏன்னா சோஷியலிசம் தியரி படி நம்ம பார்த்தோம்னா உனக்கு ஒன்னு ஏத்துக்கல அப்படின்னா சொசைட்டி உன்னை விலக்கி வச்சிடும்.
எதை எதோட கனெக்ஷன் கொடுக்கறான் பாத்தியா?
Being I am last student sir, எனக்கு அதெல்லாம் பார்க்கும்போது நம்ம சொசைட்டி நம்ம எல்லாமே இழந்துட்டோமா அப்படின்னு தோணுது.
வடகரியாலும் தொடகரியாலும் போலாக்குது என்னையா அது?
அவங்க ஒரு பையன் வந்து ஒரு ஹேண்ட்ஸ் ஆஃப் பண்ற மாதிரி தான் பார்க்கணும். பா கல்யாணம் பண்ண இந்த மாதிரி பொண்ணை கல்யாணம் பண்ணோம் மச்சான் அவன் சொன்னானா அது நம்மளுக்கு கெத்து கமெண்ட்.
வாழ்ந்தா உன் கூட தான் வாழ.
ஓகே I accept மச்சான் இந்த மாதிரி பொண்ணெல்லாம் என்னடா அப்படின்ற கமெண்ட் கொடுக்கும்போது கஷ்டமா இருக்கு சார்.
நெஞ்சமெல்லாம் பொண்ணா இருக்கு தம்பி, மறக்க முடியல.
ஒரு பக்கம் அவங்க பண்ற சரியா தப்பாங்கிறது அடுத்தது. ஆனா இன்னொரு பக்கம் உங்களுடைய ரேஞ்ச ஒரு ஆணுடைய கமெண்ட் தான் தீர்மானிக்குதுங்கிறது கொஞ்சம் இன்ஃபீரியாரிட்டி காம்ப்ளெக்ஸ் இல்ல?
சாம்பார் ஆப்பு எனக்கு.
உங்க பொண்ணு பார்க்க நல்லா ரொம்ப அழகா இருக்கா, சினி ஆக்டர் மாதிரி மீனா மாதிரி இருக்கா, நல்லா இருக்கா. ஆனா ஒண்ணு
டேய் வண்டி எடுக்கடா.
மேக்கப்பை கொஞ்சம் கம்மி பண்ண சொல்லுமா. பாக்குறவங்க வந்து எதிர்க்க நல்லா இது பண்றாங்க, பின்னாடி வந்து இந்த பொண்ணு எவ்வளவு மேக்கப் போட்டுட்டு இருக்கு.
ஒரு மாசம் எல்லா பியூட்டி பார்லயும் மூடி பாரு, ஒரிஜினல் பீஸ் எல்லாம் ஓட்ட ஓட்ஸ் எல்லாம் தெரியும், எல்லாம் மேக்கப்.
நான் அவங்களுக்காக வேண்டி என்ன மாத்திக்க நான் தயாரா இல்ல.
I am a broad minded female.
ம் அப்புறம்
அவங்க பேர பசங்க கிட்ட கேளு, சூப்பரா இருக்கா இல்லைன்னா அப்படிதான் சொல்லுவாங்க. எதுக்கு சொசைட்டியா பாத்துட்டு இருக்கீங்க? சொசைட்டி சொசைட்டி நமக்காக வாழுங்க.
இது நம்ம லிஸ்ட்லயே இல்லையே. அடேங்கப்பா.
நான் ஒரு ஃபேஷன் டிசைனர். என்கிட்ட வர என்னோட கிளைண்ட்ஸோ இல்ல நான் வேற யாரையாவது பார்க்கும்போது I have to be role model. நான் போய் அங்க பொட்டு வச்சு பூ வச்சு நின்னுட்டு இருந்தா எனக்கு வேலையே போயிடும்.
நானே எத்தனையோ பேரை பாத்திருக்கேன்டா, ஆனா உன்ன மாதிரி வெறும் வாயில வடை சுருள் நான் பார்த்ததுலடா எங்க அப்பா.
சரி விடுங்க, மேக்கப் கொஞ்சம் குறைச்சுக்க போறீங்கன்னு உங்க அம்மா ரெக்க ரெக்வஸ்ட் வைக்கிறாங்க. நீங்க என்ன நினைக்கிறீங்க?
முடியாது, உயிரே போனாலும் போகும், மேக்கப் முடியாது.
ஆ
சாவு சாவும்ல செத்த பையல, நீ நீ நலமா இருந்தா ஒளிஞ்ச எனக்கு பத்தி நீ நீ சாவும்ல செத்த பையல.
மறக்காம சர்ப்ரைஸ் பண்ணுங்க. Thank you.